ஒரு மகன் தாயிடம் கேட்க கூசும் கேள்விதான். ஆனாலும் வேறு வழி இல்லை. இன்னும் எத்தனை நாள்தான் பொறுத்திருப்பான்? நாளை அவனுக்கென்று ஒருத்தி வந்தால் அவள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் விழிக்கக்கூடாது பாருங்கள். அதற்கு முன்னே கேட்டுதானே ஆக வேண்டும். ஆம், முடிவு செய்தான் மகேஷ். இன்று அம்மாவிடம் கேட்டே விடுவதென்று. அதற்காகவே இன்று ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு வீட்டிலேயே இருந்தான். அப்பா வெளியில் போகும் வரை பொறுமை காத்தான். சரிப்பா மகேஷ், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
ஏப்பா மகேஷ், மகேஷ் இன்னைக்கு ஆபீஸ் போகலையா? மீனாட்சியின் கேள்விக்கு பதிலே சொல்லாமல் காதிலே அதை வாங்காதவன் போல் தன் அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டான். என்னப்பா ஆச்சி, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன்பா பதிலே சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா? என்னாச்சு மகேஷ், உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? ஏதாவது பேசேன்பா. ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். துடித்து போனாள் மீனாட்சி. தன் செல்ல மகன் ஒரு நாளும் இப்படி இருந்ததில்லையே, என்னாச்சோ என்ற பதட்டத்துடன், காலையில இருந்து சாப்பிட கூட இல்லையே, இப்படி பேசாமலே இருந்தா என்னப்பா அர்த்தம்? ஏன்பா என்னை இப்படி கொல்றே என்று கெஞ்சும் குரலில் கேட்டாள் மீனாட்சி. இப்போது தன் தாயின் முகத்தை பார்த்த மகேஷ் கேட்டான்.
ஏமா, ஒரு 5 நிமிஷம் நான் பேசாம இருக்கிறதுக்கே நீ இப்படி துடிச்சு போறியே. 25 வருஷமா பேசாமலேயே அப்பாவை கொன்னுட்டு இருக்கிறியே, அவர் எப்படியெல்லாம் துடிச்சிருப்பார். உன்னாலத்தான் அவர் இப்படி குடிச்சி குடிச்சி தன்னையே அழிச்சுக்கிட்டாருன்னு ஊரே சொல்லுதுமா. அப்படி என்னதாம்மா பிரச்சனை உங்களுக்குள்ள? என்ன பாவம் செஞ்சிட்டாருன்னு அவருக்கு இப்படி ஒரு தண்டனை? இதுல உன்னோட சந்தோஷமும் தானமா பாழா போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு எந்த குறையும் வைக்கல, நல்ல அன்பான தாயாத்தான் நடந்துட்டு இருக்க. ஆனா ஒரு பிரசன்ட் கூட அப்பாவுக்கு நல்ல ஒரு மனைவியா நடந்துகிட்ட மாதிரியே தெரியலையேம்மா. ஏமா அது எனக்கு கேட்க கூசுதுமா, இருந்தாலும் கேக்குறேன். ஏம்மா உண்மையிலேயே நல்ல விதமா தாம்பத்தியம் நடத்தி தான் என்னை பெத்தீங்களா?
இந்த கேள்வியின் உக்கிரம் தாங்காமல் என்ன விதமான அதிர்ச்சியை வெளிப்படுத்துவாளோ என தன் தாயின் முகத்தை பார்த்தான் ரமேஷ். ஆனால் அங்கே எந்த சலனமோ அதிர்ச்சியோ கொஞ்சமும் இல்லை. மாறாக ஒரு வறண்ட புன்முறுவல் தான் மீனாட்சியின் முகத்தில் இருந்தது. அவள் சொன்ன பதில்தான் அவனுக்கான பேரதிர்ச்சி காத்திருந்தது.
நீ ஒரு நாள் இப்படி கேட்பேன்னு எதிர்பார்த்தேன் மகேஷ். சரியான நேரத்தில் தான் கேட்டிருக்கா. அவர் உன்னோட அப்பாவே கிடையாது மகேஷ். ஆமாப்பா, நீ அவருக்கு பிறந்தவன் இல்லை என்றாள் மீனாட்சி நிதானமாக. இதை கேட்டு பேரவஸ்தைக்குள்ளான மகேஷ் மறு கேள்வி கேட்கும் முன் மீனாட்சியே தொடர்ந்தாள். இதை கேட்ட உடனே அதிர்ச்சியாகிட்டியாப்பா. இத்தனை வருஷமா நான் நெஞ்சில் நஞ்சையும் வயிற்றுல நெருப்பையும் சுமந்துட்டு உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா அது எதுக்குன்னு தெரியுமாப்பா உனக்கு? என்னடா நம்ம அம்மா ஒரு நடத்தை கெட்டவளுன்னு நினைச்சு பார்க்க கூசுதுல உனக்கு? இல்லப்பா, இன்னைக்கும் உங்க அம்மா சுத்தமான பத்தினி தான்ப்பா. ஒருத்தனுக்கு தான் முந்தி விரிச்சேன். இந்த மனசையும் உடம்பையும் ஒருத்தவனோட தான் பகிர்ந்துகிட்டேன். உண்மையான காதலுக்கும் புனிதமான தாம்பத்தியத்துக்கும் சாட்சியா உருவானவன் தான்ப்பா நீ.
என்னம்மா சொல்றீங்க? என்னால் நம்பவே முடியல. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
சொல்றேன்ப்பா. 30 வருடங்கள் பின்னோக்கி தன் ஞாபகங்களை செலுத்திய மீனாட்சி தன் மகனுக்கு விளக்கத் துவங்கினாள். அது ஒரு விவசாய கிராமம். அந்த ஊரிலேயே பெரிய குடும்பம். ஊரின் எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் முன்னே நிற்கும் குடும்பம். அந்த ஊர்ல உள்ள முக்காவாசி நிலங்கள் அவருடையதுதான். பெரிய கருப்பன் என்றால் அறியாதவர் யாரும் இல்லை. அங்கே அந்த குடும்பத்தின் ஒரே வாரிசு, செல்ல கண்மணியாக பிறந்தவள்தான் மீனாட்சி. நாதான்ப்பா அந்த மீனாட்சி. விவரம் தெரிஞ்ச நாள் முதலா என் வீட்டில் என்னோட எந்த ஆசைக்கும் மறுபேச்சே கிடையாது. எது கேட்டாலும் உடனடியா நிறைவேற்றி விடுவார். நல்லா படிக்கவும் வச்சாங்க. நானும் நல்லாவே படிச்சேன்ப்பா. +2 படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிறியா மேலே படிக்கிறியான்னு கேட்டாங்க எங்க அப்பா. நானும் மேலே படிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். உடனே எங்க அப்பாவும் என்னைய இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்த்தாங்க. பொட்டப்பிள்ளை இன்ஜினியர் ஆகி என்னத்தை பெருசா செஞ்சிட போறான்னு ஊர்ல எல்லாரும் கேட்டாங்க. உறவுகளும் கேலி பண்ணினாங்க. ஆனா அது எதுவுமே காதுல வாங்காம நீ படிடா செல்லம் அப்படின்னு எங்க அப்பா சொன்னப்ப நான் அவரை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டேன். அவர்தான் எனக்கு அப்ப ஹீரோ. அங்கே எனக்கு 2 வருஷம் சீனியரான முருகேசனை பார்த்து பழகும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அவர் நம்மூர் காலனியை சேர்ந்தவர்தான். காலனிக்காரராக இருந்தாலும் அவங்க அப்பாவும் அந்த சமூகத்திலே பெரிய மனுஷன்தான். சொத்து பத்துன்னு ஓரளவுக்கு இருக்கப்பட்டவங்க தான். ஸ்கூல் டைம்லயே பார்த்திருக்கிறேன். ரொம்ப ஒழுக்கமானவர். ஸ்கூல்ல நடக்கிற எல்லா போட்டிகளிலையுமே கலந்துக்கிட்டு பரிசுகளா வாங்குவார். படிப்பிலையும் நல்ல ரேங்கு தான். அப்பெல்லாம் பேசி பழக்கம் கிடையாது. நம்ம ஊர் ஜாதி கட்டுப்பாடு ஒரு காரணம் அதுக்கு. ஆனா காலேஜில் எல்லாருமே வெளியூர்காரங்களாவே இருந்தாங்க. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்த்த உடனே நம்ம ஊர்க்காரவங்க அப்படிங்கிற எண்ணத்துல பேச ஆரம்பிச்சோம். அப்போது ஜாதி எல்லாம் எங்களுக்கு பெருசா தெரியல.
ஒரே ஊருங்கிற பாசமே எங்க ரெண்டு பேர்த்தையும் நெருங்கி பழக வச்சது. நிறைய விதத்தில் அவர் எனக்கு உதவியா இருந்திருக்கார். நிறைய விஷயங்கள்ல எங்களுக்குள்ள ஒத்து போச்சு. எங்க நட்பும் பலமாச்சு. இப்படி சாதாரணமா பழக ஆரம்பிச்சு நல்ல நண்பர்களா இருந்த நாங்க அவரோட ஃபைனல் இயர் முடிய போகும்போதுதான் எங்களுக்குள்ள இருந்த காதலை ரெண்டு பேருமே உணர ஆரம்பிச்சோம். அதை சொல்லும் போதே இப்போதும் சிறிய வெட்க புன்னகை மலர்ந்தது மீனாட்சியின் முகத்தில். ஏதோ சுவாரஸ்யமான சினிமா கதை கேட்பது போல ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தான் மகேஷ். அது ஒன்றும் இந்த காலத்து விடல பசங்க காதல் மாதிரி கண்டதும் காதல்ங்கிற மாதிரியோ இன கவர்ச்சியோ கிடையாது மகேஷ். தெய்வீகமான காதல்னு சொன்னா அது சினிமாத்தனமா இருக்கும். எப்ப என் மனசுக்குள் இருந்த காதலை உணர ஆரம்பிச்சேனோ அப்பவே உட்கார்ந்து நிறைய யோசிச்சேன் மகேஷ். நம்ம ஆளுங்களோட ஜாதி வெறி தெரிஞ்சது தானே, இது சரியா வருமானு நிறைய யோசிச்சேன். ஆனாலும் எனக்கு என்ன தைரியம்னா, இதுவரைக்கும் என் விருப்பத்திற்கு எந்த தடையும் போடாத அப்பா பக்குவமா எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பார், என் மேல உள்ள பாசத்தால சம்மதிச்சிடுவாருன்னு ஒரு நம்பிக்கை. அதோட நல்ல பர்சனாலிட்டி, படிப்பு, அறிவு, ஓரளவு வசதின்னு எல்லா விதத்திலும் நடுவுல இந்த ஜாதி மட்டும் பெருசா தெரியாதுன்னு நினைச்சேன். அந்த தைரியத்தில் தான் ஒரு நாள் முருகேசனை சந்திச்சு என்னோட காதலை சொன்னேன். அவரும் அதே யோசனையில் தான் இருந்திருக்கார். ஆனா ஊர் பொல்லாப்புக்காக பயந்தார். தன்னோட குடும்பத்தை பத்தி கூட அவர் கவலைப்படல. எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப கவலைப்பட்டார். அந்த அக்கறையே அவர் மேலான என் காதலை இன்னும் அதிகமாக்கிடுச்சு. வாழ்ந்தா அவரோட தான் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் என் மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. அவருக்கும் அப்படிதான். என் படிப்பு முடியிற வரைக்கும் ரெண்டு பேரும் பொறுமை காத்தோம். எங்க அப்பா என்னோட கல்யாண பேச்செடுத்தப்ப நான் மெல்ல எங்களோட காதல் விஷயத்தை அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சேன். அவ்வளவுதான். உடனே பங்காளிய மாமன் மச்சானுங்கன்னு படையை திரட்டி அந்த காலனிக்காரங்க அத்தனை பேரையும் வெட்டி சாட்சி புட்டு தான் மறு வேலைன்னு கிளம்பிட்டார் அப்பா. அப்புறம் அவர் காலை பிடிச்சு கெஞ்சி, நான் தான் ஆசைப்பட்டேன், அவரை ஒன்னும் செஞ்சிடாதீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறேன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினேன். உடனே அடுத்த முகூர்த்தத்திலேயே எனக்கும் தாய் மாமனுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. நாலு எழுத்தும் படிக்க தெரியாத தற்குறி, கால் காசுக்கும் வழி இல்லாத ஒரு குடிகார முரடன் என் தாய் மாமன். அதுக்கு மேல என்னால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க முடியாத சூழ்நிலை. அன்னைக்கு ராத்திரியே நானும் முருகேசனும் ஊரை விட்டு ஓடிட்டோம். நேரா திருப்பதி போய் கல்யாணத்தை முடிச்சிட்டு மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு யோசிச்சோம். சென்னை மாதிரி பெரிய நகரங்கள்ல தான் பொதுவா ஆளை வச்சு தேடுவாங்க. அதனால நாங்க ஓசூர்ல ஒரு வீடு எடுத்து தங்கி அங்கேயே ஒரு கம்பெனில தற்காலிகமாக வேலையும் தேடிக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை ஒவ்வொரு நொடியும் அன்பால அலங்கரிச்சு அழகு பார்த்தோம்.
என்னை ஒரு மகாராணி மாதிரி தலையில வச்சு கொண்டாடினார் அவர். முழுசா 3 மாசம் கூட நீடிக்கல அந்த சந்தோஷம். எப்படியோ மோப்பம் பிடிச்சி எங்க அப்பாவோட ஆளுங்க அங்க வந்துட்டாங்க. எப்போ கல்யாணமும் பண்ணி குடும்பமும் நடத்த ஆரம்பிச்சிட்டீங்களோ இனிமே உங்களை பிரிக்கிறதுல அர்த்தமில்லை. நீங்க ஊரை விட்டு ஓடி வந்த அப்புறம் நாங்க 2 பக்கத்து ஜாதி ஜனமும் கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணிட்டோம். அதனால பயப்படாம எங்களோட கிளம்புங்க. நம்ம ஊர்ல போய் ஊரறிய உங்க கல்யாணத்தை நடத்தி கண்குளிர பார்க்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க சொன்னதை கேட்டு நம்பிட்டேன். எங்க மூளைய செலவு செஞ்சு எங்களை ஊருக்கே அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்களும் முழுசா நம்பி அங்க போயிட்டோம்ப்பா. ஆனா அங்க நடந்த கொடுமையை இப்ப நினைச்சாலும் என் இதயமே வெடிச்சு சுக்கு நூறாயிரும் மகேஷ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மீனாட்சியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. அதை தன் சேலையால் துடைத்து கொண்டு மறுபடியும் சொல்ல ஆரம்பித்தாள். ஊர்ல போய் இறங்கின உடனே அவரை ஒரு முச்சந்தி விளக்கு கம்பத்தில் கட்டி போட்டு ஆம்பளை பொம்பளைன்னு அத்தனை பேரும் செருப்பாலையும் விளக்கு மார்த்தாலையும் முகத்திலேயே அடிச்சாங்க. அதோட ஈனஜாதி பயலுக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா அப்படின்னு கேட்டு சாணியை கலக்கி தலைவலியே ஊத்தினாங்கப்பா என்று சொன்ன மீனாட்சி அடக்க முடியாமல் உடைந்து அழத் தொடங்கினாள். தன் கண்களை துடைத்து மீனாட்சியையும் தேய்ச்சினான் மகேஷ்.
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா, சொல்லுங்கம்மா, வேற என்னம்மா ஆச்சு?
கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்த பின் மீண்டும் தொடர்ந்தாள் மீனாட்சி. என்னையும் விட்டு வைக்கலப்பா அந்த வெறி பிடிச்சவங்க. என் முடியை அறுத்து தாலியை அறுத்து சித்திரவதை செஞ்சாங்க. அவங்க வெறி அதோட அடங்கல. எங்க 2 பேரையும் உயிரோட எரிச்சாதான் கலங்கப்பட்ட அவங்களோட கௌரவத்தை காப்பாற்ற முடியும்னு இனிமே ஊர்ல யாரும் இப்படி செய்ய பயப்படுவாங்கன்னு சொல்லிக்கிட்டே பெட்ரோலை ஊத்தி எரிக்க தயாராயிட்டாங்கப்பா. நாங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்து சாவறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உயிர் மேல எங்களுக்கு எந்த ஆசையும் இல்லை. ஆனா எந்த பாவமும் செய்யாத இன்னொரு உயிர் ஏன் தளிர்லேயே கருகி போகணும்? ஆமா மகேஷ், அப்போ நீ என் வயிற்றுல 2 மாசம் என்று சொல்லி அவன் கன்னத்தை வருடி கொடுத்தாள் மீனாட்சி. கண்ணீருடன் தொடர்ந்தாள். உன்னையும் உங்க அப்பாவையும் காப்பாத்துறதுக்காக நான் எதையும் செய்ய துணிஞ்சேன். அந்த இடத்தில் வேற என்ன செய்ய முடியும்? எங்க அப்பா காலில் விழுந்து கெஞ்சினேன். நீங்க என்ன சொன்னாலும் சம்மதிக்கிறேன், அவரை மட்டும் உயிரோட விட்டுருங்கன்னு துடிச்சேன். அப்பவே அங்கேயே என் தாய்மாமனை விட்டு என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னாங்க. அதுக்கு நான் சம்மதிச்சா அவரை உயிரோடு விட்டுறதா சொன்னாங்க. இருதலை கொல்லி எறும்பாய் துடிச்சு போயிட்டேன். பெரியவங்க தான் இப்படி ரத்த வெறி பிடிச்சு அலையிறாங்க, இந்த மனுஷனுக்காவது கொஞ்சம் மனசு இறங்காதான்னு அந்த மனுஷனுக்கு மட்டும் உண்மையை சொன்னேன்.
மாமா, அவரோட குழந்தை என் வயிற்றுல வளருது, இதுக்கப்புறமும் நீ என்னை கல்யாணம் செய்ய போறியான்னு கேட்டேன். அதுக்கு அந்த காட்டான், எது பத்தியும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு எங்க அக்கா குடும்பத்தோட கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லி அப்பவே என் கழுத்துல தாலியை கட்டிட்டான். மறுநாள் காலையில உங்க அப்பா தூக்கு போட்டு செத்துட்டதா தகவல் வந்தது. என்னோட உணர்வுகளும் மனசும் அப்பவே செத்து போச்சுப்பா. அவமானம் தாங்காம அந்த மனுஷன் போயிட்டாருன்னு தான் நான் முதல்ல நினைச்சேன். ஆனா எனக்கு தாலி கட்டின கையோட ராவோட ராவா என் மாமாவும் எங்க அப்பாவும் ஆளுங்களோட போய் அவரை அடிச்சு கொன்னு தொங்க விட்டுட்டு வந்திருக்காங்கிறது அப்புறமா தான்ப்பா எனக்கு தெரிய வந்துச்சு. அதோட அவரோட அப்பா அம்மாவையும் மிரட்டி காதல் தோல்வியால எங்க மகன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான்னு அவங்க வாயாலேயே சொல்ல வச்சு ஊர்வாயையும் அடைச்சிட்டாங்க. அவரோட உடம்பை அடக்கம் செய்த உடனே அவங்க ரெண்டு பேரும் அரளி விதையை தின்னுட்டு அவர் போன இடத்துக்கே போயிட்டாங்கப்பா. அநியாயமா ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு சந்தோஷத்தில் எகத்தாளமிடுறாங்க இவங்க. அதுக்கு மேலையும் உயிரோட வாழ எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா எனக்குள்ளிருந்து ஒரு வைராக்கியத்தை தந்தது நீதான் மகேஷ். அன்னைக்கு ராத்திரியே அந்த மனுஷங்கிட்ட சொல்லிட்டேன், அக்காவோட குடும்ப கௌரவத்துக்காக இன்னொருத்தனோட எச்சின்னு கூட பார்க்காம எனக்கு தாலி கட்டி உன்னோட தியாக தன்மையை நிரூபிச்சிட்ட இல்ல? அதே போல நீ ஒருத்தனுக்கு பிறந்தது உண்மைனா, நீ ஆம்பளைங்கிறது உண்மைனா இந்த எச்ச பண்டத்தை தொடாதே. ஏன்னா எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அதை நான் காப்பாத்தி ஆகணும்னு தீர்க்கமா சொல்லிட்டேன். இப்ப சொல்லுப்பா மகேஷ், இதுல என்னோட தப்பு என்னப்பா இருக்கு? எல்லா விதத்திலையும் ஒத்து போயும் கூட வெறும் வரட்டு கௌரவங்கிற பேர்ல அநியாயமா சித்திரவதை செய்து ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க மகேஷ். நான் வேற என்னப்பா செய்திருக்கணும்னு நீ நினைக்கிற? சொல்லுப்பா சொல்லு என்று அவனை உலுக்கினாள் மீனாட்சி. அப்படியே மீனாட்சியின் மடியில் விழுந்து கதறினான் மகேஷ். அவனை நிமிர்த்தி அமர வைத்த மீனாட்சி, அழாதப்பா, அழுறதுக்கான நேரம் இல்லை இது. இப்பதான் நாம வைராக்கியமா உறுதியா நிக்கணும். அம்மா சொல்றதை கேளுப்பா. இப்படி ஒரு குடும்பத்தையே அழிச்சி ஒரே மகளோட வாழ்க்கையையும் பாழாக்கி சொந்த மச்சினனோட வாழ்க்கையையும் கெடுத்து என்ன கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டதா நினைக்கிறாங்க? காலமும் அனுபவமும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இதுங்க மாறவே இல்லப்பா. அவங்க அன்னைக்கு செஞ்சது கௌரவ கொலை இல்லப்பா. உன்னை ஆயுதமா வச்சு நான் இப்ப செய்ய போறதுதான் உண்மையான கௌரவ கொலை. ஆமா மகேஷ், தன்னந்தனியா ஒரு அபலை பெண்ணால இந்த வெறிபிடிச்ச மிருக கூட்டத்தை எதிர்த்து என்ன செஞ்சிட முடியும்? அதான் உன்னை ஆயுதமா வளர்த்தெடுத்தேன். 12,000 வருஷம் கடும் தவம் இருந்து இந்திரன் வஜ்ராயுதம் பெற்ற மாதிரி 25 வருஷமா தவம் இருந்து உன்னை ஆயுதமா வளர்த்திருக்கிறேன் மகேஷ்.
பயப்படாதப்பா, உன்னை கொலைக்காரனாக்கி உன் வாழ்க்கையை பாழாக்கணுங்கிறது என்னோட எண்ணமில்லை. சக மனுஷ உயிரையே துச்சமா நினைச்சு பலியிடுற இதுங்களோட அந்த கொலை வெறியை, அந்த வரட்டு கௌரவத்தை, முரட்டு பிடிவாதத்தை, இதையெல்லாம் தான் நான் இப்ப கொல்ல போறேன். கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம நடக்க போற அகிம்சை கொலை. எதுவுமே புரியாமல் மீனாட்சியின் முகத்தையே பார்த்தான் மகேஷ். இத பாருப்பா மகேஷ், நீ யாரோட வாரிசுங்கிறது எனக்கும் இந்த குடிகார மனுஷனுக்கும் மட்டும்தான் தெரியும். மற்றபடி எங்க அப்பா உட்பட அத்தனை ஜாதி ஜனங்களும் உன்னை அவங்களோட ரத்தத்தில் வந்ததா நினைச்சுதான் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எந்த கீழ் ஜாதி குடும்பத்தை வேரோடு அழிச்சிட்டதா இவங்க கௌரவப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அந்த குடும்பத்தோட வாரிசு தான் நீங்கிறத செய்தியை இந்த ஊரை கூட்டி பகிரங்கமா போட்டு உடைக்க போறேன். அதோட எந்த ஜாதியில் சம்பந்தம் பண்ணுனா தங்களோட கௌரவம் குறைஞ்சிரும்னு நினைச்சாங்களோ அந்த ஜாதியில இருந்துதான் உனக்கு பெண் எடுக்க போறேன். இந்த ரெண்டுமே நாளைக்கே நடக்கணும். அதுக்கு முன்னாடி நீ நேரா மதுரைக்கு போ. அங்க உன்னோட ஒண்ணு விட்ட சித்தப்பா காவல்துறையில் டிஐஜியா இருக்கார். அவரை பார்த்து பேசு. அவர் நம்மளோட பாதுகாப்புக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வார். இதுங்க என்ன வேணும்னாலும் செய்ய துணிஞ்சதுங்க. இதுங்களை பழிவாங்க இதை விட வேறு வழி இருக்கிறதா எனக்கு தெரியல மகேஷ் என்று முடித்தாள் மீனாட்சி. தாயின் வழி நின்று தர்ம வழியில் அகிம்சா முறையில் போலி கௌரவத்திற்கென ஒரு யுத்தத்திற்கு தயாரானான் அந்த இளைஞன்.